வணக்கம் அன்பு உறவுகளே, இன்று நாங்கள் நீண்ட நாட்களின் பின்னர் மரக்கறிகளின் விலைகளை பற்றி பார்க்க போகிறோம். பூசணிக்காய் நூறுரூவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இப்போது மரக்கறிகளின் மேலே விலை கொஞ்சம் சற்று குறைவாக காணப்படுகின்றது. அடுத்ததாக லீட்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா, வாழைக்காய் நூற்றி ஐம்பது, கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது, முருங்கைக்காய் இருநூறு, வெங்காயம் முந்நூறு, உருளைக்கிழங்கு நூற்றி எழுபது, பச்சை மிளகாய் நூறு. உற்பத்திகள் அதிகமாக இருப்பதனால் தற்போது விலைகள் குறைந்து கொண்டிருக்கிறது. முருங்கைக்காய் இருநூறு தொடக்கம் இருநூற்றி ஐம்பது செல்கிறது. புடலங்காய் நூற்றி இருபது ரூபா, கீரை நூறுரூவா, பூசணிக்காய் நூற்றி இருபது ரூபா, வாழைக்காய் நூறுரூவா, நீத்துக்காய் நூற்றி ஐம்பது மற்றும் கத்தரி இருநூறுவாய், போஞ்சி முந்நூறுரூவாய், தம்புள்ள கத்தரி நூறுரூவாய், கீரை எண்பது ரூபாய், தேசிக்காய் நூற்றி ஐம்பது, தேங்காய் நூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூறு போகிறது. சின்ன வெங்காயம் முந்நூறு மற்றும் மரவள்ளி இருநூறுவா, கோவா இருநூற்றி ஐம்பது, கேரட் இருநூற்றி ஐம்பது, குடோல் நூற்றி ஐம்பது, வாழைக்காய் நூறு, சின்ன வெங்காயம் முந்நூற்றி ஐம்பது, பெரிய வெங்காயம் நூற்றி நாற்பது, பாகக்காய் முந்நூற்றி ஐம்பது, பீட்ரூட் இருநூறு, தேசிக்காய் ஒன்று இருபது ரூபா, தக்காளி நூற்றி ஐம்பது ஆகிய விலைகளில் சந்தை விலைகள் காணப்படுகின்றன. தற்போது மரக்கறிகளின் விலை சற்று குறைவடைந்துள்ளது. ஏனென்றால் காலநிலை சீராக இருப்பதனால் இப்போது மரக்கறிகளின் விலைகள் குறைந்து கொண்டு இருப்பதனால் வியாபாரிகளும் மக்களும் நுகர்வோரும் கொள்வனவாளர்களும் விரும்பி அதை வாங்குகின்றார்கள். தேங்காயின் விலை சற்று அதிகரித்து காணப்படுகின்றது, ஆலய திருவிழாக்கள் காணப்படுவதனால். எனவே அவற்றின் விலை இருநூறுவா தொடக்கம் நூற்றி ஐம்பது ரூபா வரை விற்பனை செய்யப்படுகின்றது. மேலும் மரக்கறிகளின் சந்தை விலையினை எமக்கு சிட்டைகள் கிடைக்கப்பெற்றதும் அடுத்த வாரத்திலிருந்து தொடர்ச்சியாக இந்த வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு முடிவு செய்துள்ளோம். தற்போது விலைப்பட்டியல்கள் கிடப்பது சற்று தாமதமாக இருப்பதனால் சந்தை வியாபாரிகளிடமிருந்து கேட்டு அறிந்தே இந்த விலைகளை உங்களுக்கு தந்த வண்ணம் உள்ளோம். உற்பத்திகள் அதிகமாக இருப்பதனால் தற்போது விலை கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. இனி மாரி காலம் தொடங்குவதனால் விலைகள் அதிகமாக செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே உற்பத்தியாளர்கள் நீங்கள் உற்பத்திகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு உங்கள் விவசாய பொருட்களின் விலைகளை தக்க விலைக்கு விற்க முடியும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். அதோடு வாசனை திரவியங்கள், கீரைகள் என்பன நூறுரூவா தொடக்கம் நூற்றி ஐம்பது ரூபா விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. ஈரப்பிலாக நூற்றி முப்பது, நீத்து பூசணி இருநூறு ஆகிய விலைகளில் காணப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாங்கள் இப்போது மரக்கறிகளையும் மெச்சங்களையும் சமைத்து கொண்டிருக்கிறோம். அடுத்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு சமையலுக்கான வீடியோக்கள் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.